வணக்கம், இது உங்கள் you star. நடக்கும் பொழுது அறவே தடுமாற்றம் இல்லாமல் இருக்கணும். சாதாரணமாக நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கால் வந்து நம்மளே மீறி இடிச்சுக்கும். அது காரணம் என்னன்னா பாதங்களை பாதம் தூக்கி வைக்காம நடக்கிறது தான் காரணம். பாருங்க, இது வந்து இ- இளைஞர்களும் செய்யலாம், அதாவது கவனக்குறைவு ஏற்படுறவங்க யார் வேணாலும் செய்யலாம். வயசானவங்களுக்கு அவசியம் தடுமாற்றம் இருக்கும், ஒரு பேலன்ஸ் மிஸ் ஆகும்ல, அந்த மாதிரி நேரங்களுக்கு யூஸ் ஆகும். இப்படியே நில்லுங்க. நிற்கும் பொழுது நடக்கும் போகிறோம், சாதாரணமாக நடக்கிறோம், நடக்கும்போது காலை தூக்கி வச்சு நடத்து ஒரு பத்து ஸ்டெப்பு தினமும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் வந்து ரொம்ப அருமையான பேலன்ஸ் கிடைக்கும். முடிஞ்சா உங்களுக்கு வசதியாக இருந்துச்சுன்னா ரிவர்ஸ்லையும் இதுலேயே வரலாம். இப்படி வரும்போது நம்ம ஐக்யூ என்ன ஆகும், மேன்மை அடையும். அப்போ ஐக்யூ மேன்மை அடைஞ்சிச்சுன்னா சின்ன ப- இதை பார்த்தா கூட கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக தூக்கி வைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கால் நம்மையும் மீறி பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடியதான் இந்த பிரெயினும் இந்த உடம்பும். இது மாதிரி பத்து தடவை பத்து ஸ்டெப் போயிட்டு அதே மாதிரி ரிவர்ஸில் வரலாம். அப்படியே சைடு வாக்குன்னு சொல்லக்கூடிய இது ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த சைடில் நடந்து போகும்போதெல்லாம் நமக்கு வந்து பேலன்ஸ் மிஸ்ஸே ஆகாது. அது சாதாரணம் நடந்து போனாலும் சரி, வேகமாக போனாலும் சரி, அப்போ வந்து பேலன்ஸ் மிஸ் ஆகாமல் இருக்கும், தடுமாற்றம் நிகழாது. இது மாதிரி மாலை நேரங்களில் கூட எடுத்துக்கலாம், இல்லை காலை நேரங்களில் எடுத்துக்கலாம். அப்படியே வாங்க, ஏரோபிக்ஸ் மாதிரி அதை ஒட்டி வர்ற பயிற்சி தான். கைகளை லேசாக அப்படியே மேலே தூக்கிக்கிங்க. நடக்கும்போது காலில் உள்ள விரலை மட்டும் அழுத்தமாக வச்சு கிட்டக்க கிட்டக்க வச்சு கூட நடத்தலாம், நடக்கலாம். ரொம்ப எட்டி வச்சு போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்படி ஒரு பத்து ஸ்டெப் வைங்க. அதே போல் அப்படியே ரிவர்ஸ் வாங்க. ஃபர்ஸ்ட்டு லேசான தடுமாற்றம் இதை செய்யும்போது இருக்கும். ஆனால் இது ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நிச்சயமாக நடக்கும் பொழுது ஒரு தடுமாற்றம் இருக்காது. இது வயதானவங்க, இளைஞர்கள், பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் பயிற்சி இதுதான்.